ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், செங்கல்பட்டு மாவட்டம் ராமபாளையம், அதாவது பார்த்திங்கன்னா ராமபாளையம், ஸ்ரீ ராமபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா செம்மலை வேல்முருகன் கோவில் மேலே மலை மேலே இருக்குது. அங்கே பாருங்கள், தெரிஞ்சு பாருங்கள், மலை மேலே. அந்த மலை மேலே போயிட்டு நம்ம கோயிலில் போயிட்டு தரிசனம் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், முத்துமாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே தூரம் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னாக்கா இங்கே மதுரை வீரன் இருக்குது. மதுரை வீரன் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு முத்துமாரியம்மன் கோயில் பாருங்க இதாக இருக்குது. இது அப்படியே அடிவாரத்தில் கீழே வந்து மேலே வந்து செம்மலை வேல்முருகன் கோவில் உள்ள மேலே இருக்குது, மலை மேலே. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம், தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க உள்ளே. ஓகே நேயர்களே, வாங்க போவோம். வாங்க போகலாம். ஓகே போகலாம். நேயர்களே, செங்கல்பட்டு ராஜபாளையம் செம்மலை முருகன் கோயில் மேலே இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது மேலே தான் படி ஏறி மேலே படி அப்படி ஏறி போகணும். இப்படி டூ வீலரில் எப்படியும் போகலாம். பாருங்கள், இது வழி டூ வீலரு நடந்தும் போகலாம். இப்போ நம்ம நடந்து போகிறோம். ஓகே வாங்க போகலாம். நடந்து போக யாருமே இல்லை. மணி 11 மணி ஆகுது. வாங்க நடந்து போவோம். மலை மேலே ஏறி போகணும் இப்போ நம்ம. ஓகே, நடந்தும் போகலாம். செம்மலை வேல்முருகன் கோவில் மேலே இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கோயில். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மலை மேலே இருக்கிற கோயில் இது. டூ வீலரில் போகலாம். டூ வீலரில் போகிறதுக்கு யாரும் இல்லை போகிறோமோ. இப்போ நம்ம நடந்து போகிறோம். இங்கே பாருங்க, இந்த பாதை நேராக நடந்து போயிட்டு அப்படியே வரும்போது இறங்கும்போது படியில் நம்ம இறங்கிடுறோம். இப்போ நான் முதல்ல காமிச்சேன் வீடியோவில் உங்கள் இதில் படியை காமிச்சேன். இப்போ வந்து வர வழி இது. இதுலேயும் போகலாம், அதுலேயும் போகலாம். வாங்க போவோம். ஓகே, ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாங்க. அங்கே பாருங்கள், இப்போ தான் ஒருத்தர் போகிறாரு. இப்போ நான் நடந்து போகணுன்ட்டு நான் இருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நடந்து போவோம். அப்போ தான் நமக்கு தெரியும் என்னன்ட்டு. அப்போ தான் நமக்கு வந்து கோயிலுடைய தரிசனத்துக்கு ஒரு இது இருக்கும், நடந்து போனால் தான்.
ஓகே, போவோம். எப்போ தான் போகிறது? இப்படி நடந்து போக வேண்டியது தான். என்ன இருக்குது, உடம்புக்கு நல்லது. கோயிலுக்கு எதுக்கு தரிசனத்துக்கு வராங்கன்னா மன சாந்தி, கடவுளுக்கு நம்ம ஒரு அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய லாபம் நஷ்டம் பல கஷ்டங்களெல்லாம் நம்ம இது பண்ணி நம்ம இது பண்ணுறோம், பகிர்றோம், அதாவது கடவுள்கிட்ட. ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடவுள்கிட்ட பகிர்றதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஓகே, வாங்க போகலாம் நடந்து. இங்கே பாருங்கள், மலை மேலே ஏறுறோம். ஊர்லாம் தெரிது பாருங்கள், மலையில் மலை உச்சியில் வளைவு, வளைவு திரும்பணும். இங்கே பாருங்க, அது போகுது பாருங்க வளைவு. வாங்க, எந்த பயமும் இல்லை, நீங்கள் மாட்டில் வரலாம். எது புலியோ போய் யானையோ மிருகமோ எதுவுமே வரல. இங்கே பாருங்கள், வியூ பாருங்கள், எவ்வளோ மலை இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? செங்கல்பட்டு மாவட்டமே எல்லாமே தெரியும், மொத்தமாகவே தெரியும் எல்லாமே. பாருங்க, அடுத்த வளைவு வருது. இப்போ எத்தனை வளைவு? 1 2 2 வளைவு இது இதோட. இங்க பாருங்க, வாங்க போகலாம். பயம் இல்லாமல் ஜாலியாக போகிறோம்.
மலை ஏறி போயின்னு இருக்கிறோம். டூ வீலரில் வந்தால் டூ வீலரு, காரு இதெல்லாம் வரலாம். வேனில் கூட வரலாம். மொத்தமாக நிறைய பேர் வந்தீங்கன்னா வேனில் வரலாம். சிங்கிளாக வந்தீங்கன்னா, டபுளாக வந்தீங்கன்னா டூ வீலர் வரலாம். காரும் வரலாம். காரு மேலே ஏறும். டூ வீலர், வேனு, காரெல்லாம் மேலே ஏறும். நல்லா ரோடெலாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ரோடெலாம் போட்டிருக்காங்க பாருங்க. அடுத்த வளைவு மூணாவது வளைவு இது. மொத்தம் எத்தனை வளைவுன்னு தெரில. மூணாவது வளைவு. அங்க பாருங்க, எல்லாம் எங்கே இருக்கிறோமோ தெரியுதா? என்னடா அது பெரிய ஒரு மலையை காட்டுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இங்கே தான். செங்கல்பட்டு மாவட்டம் ராஜபாளையம் என்ற ஒரு கிராமம்தான். இங்கே வந்து முருகன் கோயில் இருக்குது. அதுதான் மலை மேலே போயின்னு இருக்கிறோம். நாலாவது வளைவு இது. இதோட நாலாவது வளைவு. மொத்தம் எத்தனை வளைவு இருக்குன்னு சொல்கிறேன். உள்ள வந்துச்சு பாருங்க, கோயில் தெரியுது பாருங்க. தெரியுதா கோயில்? ஆஹா, கண்கொள்ளா காட்சிடாப்பா சாமி. ஆ பாருங்க, வியூவை சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஆ பாருங்க, சுற்றி மலை தான். மலை மேலே முருகன் கோயில் இருக்கார். ஆ பாருங்க, சூப்பராக இருக்குது. நாலு வளைவு இருக்குது. மொத்தம் 5 6 இருக்குன்னு நினைக்கிறேன். ரோடெலாம் பாருங்கள், சீரமைச்சிட்டு இருக்காங்க. ரோடெலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கானா, சூப்பராக இருக்குது. பாருங்க, நீங்களும் வாங்க, வந்து எல்லோரும் வந்து பாருங்கள். இந்த கோயிலில் மலை மேலே இருக்கிறது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. மழை பேஞ்சுது, மழை பேஞ்சு பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிஞ்சிருக்கு பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓடி இருக்கு பாருங்கள். நல்லா இருக்குது. அதெல்லாம் போட்டிருக்காங்க. அஞ்சாவது வளைவு இது. அஞ்சாவது வளைவு வளையணும்.
பாருங்க, போயிட்டுருக்கோம். அங்கே போகிறோம். இப்போ இப்படி வளைஞ்சு இப்படி வந்தோமா, இப்படி வந்துட்டு இது வந்து நாலாவது வளைவு. இது நாலாவது வளைவு, நாலாவது வளைவு. அதாவது ஊட்டி கொடைக்கானல் இதுக்கெல்லாம் போனீங்கன்னா, ஏற்காடெலாம் போனீங்கன்னா எத்தனை கொண்டை வளைவு வளைவு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இது சொல்கிறாங்கள, அதே மாதிரி இது வந்து நாலாவது வளைவில் இருக்குது. ஆஹா, இங்கே பாருங்க கோயில், சூப்பர். கோயில்கிட்டே வந்துட்டோம் நம்ம. அங்க பாருங்க, கோயில்கிட்டே வந்துட்டோம். மொத்தம் 5 வளைவு இருக்குங்க. 5 இதோட திரும்புதுங்கிறதுக்கு ஊருக்கு திரும்புது. மொத்தம் 6 வளைவு இருக்குது. மொத்தம் 6 வளைவு. கழிவறைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், கழிவறைகள்லாம் தனியாக கட்டி விட்ருக்காங்க. ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க கோயில். பாருங்க, வந்துட்டேன் பாருங்க கோயில். இதாங்க கோயில், செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞானிடம் மலைக்கோயில். மலை மேலே இருக்குது வேல்முருகன். வள்ளி தேவனோட இருக்கார். வாங்க போய் பார்க்கலாம். வள்ளி தேவனோட முருகர் இருக்கார். இங்கே பாருங்கள், மொத்தமே எல்லாமே செங்கல்பட்டு ஒரு மொத்தமே தெரிஞ்சு பாருங்கள். ஏரியெல்லாம் தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? செங்கல்பட்டு மாவட்டம் ஃபுல்லாகவே ஏரியாவை தெரிஞ்சு பாருங்கள் எல்லாமே. இங்கே பாருங்க, ஏரி இப்போ குளம் பாருங்க, அந்த குளம் அது வந்து அது ஏரின்னு நினைக்கிறேன். அது ஏரி, அது தெரிஞ்சு பாருங்கள், ஏரி அது. பாருங்க, வந்தாச்சு கோயிலுக்கு. மாடெல்லாம் இருக்குது.
இங்கே பாருங்கள், படி மேலே ஏறி தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் படி. கோயில் இதுதான். இங்கே பாருங்கள், மேலே கோயில் படி ஏறுறது இது. கீழேருந்து மேலே ஏறுறது. இப்போ படி வந்து நம்ம வந்து கீழே இது பாருங்கள், இந்த அப்படி வந்து அப்படி போயிட்டு அப்படி திரும்பணும். அந்த படி இதை பாருங்கள், கீழே இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த வழியில் வந்தோம். படி இங்கே வந்து இங்கே இருக்குது. இந்த வழியிலையும் போகலாம். ஆமாம், இங்கே பாருங்கள், இதோ எப்படி இருக்குது பாருங்கள் கோயில். வியூ பாயிண்ட் பாருங்கள். அதான் செங்கல்பட்டு ஃபுல்லாகவே தெரியுது எல்லாமே கோயில் மேலே வந்தால். ஓகேவா? பார்த்தீங்களா? இதுதான் செம்மலை முருகன் கோவில். மேலே இப்போ நம்ம வந்து நம்ம பாருங்கள், அப்படியே படியில் வந்தோம். இப்போ நம்ம படியில் வரணும்னா இப்படி வரணும், கீழே இறங்கி இப்படி வரணும். இந்த தெரியுது பாருங்கள் படி. இங்கே பாருங்கள், இதுதான் படி. தெரியுதுங்களா படி? அங்கே பாருங்கள், இந்த படியில் நம்ம இறங்கி ஏறி வரணும், ஏறி வரணும், இப்படி வரலாம். வாங்க பார்க்கலாம். ஓகே, வாங்க கோயிலை பார்க்கலாம், உள்ளே போகலாம். பிடிச்சிட்டு கொம்பெல்லாம் வச்சுருக்காங்க. இப்படி கையில் பிடிச்சிட்டு நீங்கள் மேலே ஏறலாம். நல்லா இருக்கானா படி, சூப்பராக. வாங்க உள்ளே போய் தரிசிக்கலாம். செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோவில், செங்கல்பட்டு மாவட்டம், காட்டு நாயக்கன். செம்மலை ஸ்ரீ வேல்முருகன்.
இது போட்டேன், போடலை. இதுவும் போடுவேன்.
இங்க பாருங்க, செங்கல்பட்டு மாவட்டம் ஃபுல்லாகவே தெரியுது பாருங்கள். இங்கே இது என்ன இங்க பாருங்கள், குண்டூர் ஏரி தெரியுது பாருங்கள். இதுதான் குண்டூர் ஏரி. கொரவா ஏரி அதோ தெரியுது பாருங்கள். அது பேர் தான் கொரவா ஏரியா. இதோ இது பேர் கொரவா ஏரி. இது வந்து குண்டூர் ஏரி. இந்த இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஏரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஏரி பேர் தான் குண்டூர் ஏரி, செங்கல்பட்டு மாவட்டத்தில். வாங்க பார்க்கலாம் கோயிலை.
அப்படி சுற்றி வரலாம். இங்கே பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள். குண்டூர் ஏரி மலை மேலே இருக்குது கோயில். யாருக்குமே தெரியாது இந்த கோயில் இருக்கிறது பெரும்பாலும் பேர். பாருங்கள், ஞான விநாயகர், ஞான விநாயகர் இருக்கார். ஞான விநாயகர் பக்கத்தில் இருக்கார். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. மலை மேலே முருகன் கோவில் இங்கே இருக்கார். இங்கே பாருங்க, ஆஹா, மலை மேலே முருகன் கோவில் இருக்கார். இங்கே பாருங்க, அங்கே பார்க்கலாம். கோயிலை சுற்றி வரணும். அது சாமி கும்பிட்டாச்சு. மூலவர் தான் பணம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் மூலவர் நம்ம எடுக்கலை. சும்மா வெளியில் மட்டும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம சுற்றி வரோம், வெளியில் கோயிலை சுற்றி வரோம். இங்கே பாருங்கள், மலை நாலா பக்கம் மலை பாருங்கள், நாலா பக்கம் மலை. கோயில் இங்கே இருக்குது யாருக்குமே தெரியாது. பாருங்க, வேண்டுதல் ஏதோ பண்ணியிருக்காங்க பாருங்கள், வேண்டுதல் ஏதோ வச்சுருக்காங்க. என்ன வேண்டுதல்னு தெரில. அவங்க வச்சு ஒரு வீடு கட்டணுன்ட்டு வேண்டுதல் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், வேண்டுதலுக்காக கோயில் கட்டி இது பண்ணியிருக்காங்க. வாங்க போவோம். வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கல்லெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதோ அதான் பாருங்கள், கல் கட்டி வச்சுருக்காங்க. அந்த தெரியுதுங்களா? பாருங்க, கல் அடுக்கி வச்சுருக்காங்க. வீடு கட்டுறதுக்காக வேண்டியிருப்பாங்க முருகர்கிட்ட, அதனால் வச்சுருக்காங்க. இங்க பாருங்கள், வியூ பாருங்கள். நம்ம வந்து தூரம் பாருங்க, அதுதான் மொத்தம் 5 வளைவு இருக்குது. 5 வளைவு இருக்குது. எல்லாம் கல்லெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க எல்லாம் கட்டுறதுக்காக. இங்கே பாரு, இங்கே ஒரு சாமி இருக்கார், என்னன்னு தெரியல. அன்னபூர்ணி அம்மன், அன்னபூர்ணி இருக்கார். அன்னபூரணி தெரியுதுங்களா? அன்னபூரணி. ஓகே, நம்ம கிளம்பலாம். ஓகே நேயர்களே, நம்ம போகலாம். பாய்.